மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புரட்சித்தலைவி அம்மா பேரவை சார்பில் திண்ணைப் பிரச்சாரம். மதுரை அருகில் உள்ள கருப்பாயூரணி கிழக்கு தெற்கு ஒன்றியம் சார்பில் கழக பொதுச் செயலாளர் எம் ஜி ஆர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆகியோரின் அருளாசியுடன் ADMK எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக புரட்சித்தலைவி அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரசாரம் நடந்தது. இந்த பிரச்சாரம் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார், கழக அமைப்புச் செயலாளர் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைக்கப்பட்டது. அயராது உழைத்து வருகின்ற எடப்பாடியாரின் வரலாற்று சாதனைகள். எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் ஆக வரவேண்டும். அவரது வரலாற்று சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுர நோட்டீஸ்களை சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா, பெண்கள் பாசறை செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான பெரியபுள்ளான், அம்மா கிழக்கு மாவட்ட பேரவை செயலாளர் தமிழரசன், கிழக்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் கார்சேரி கணேசன், கலை பிரிவு மாவட்டச் செயலாளர் அரசு செந்தில்குமார், வண்டியூர் பகுதி கழகச் செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் கோபி, ஒன்றிய செயலாளர் முருகன், பெரிய செல்வம், மகேஸ்வரன் மற்றும் ஏராளமான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
வேண்டும். அவருடைய வரலாற்றில் துணை இருக்கிற அருமையண்ணன் எடப்பாடியாருடைய புகழை, அவருடைய திறமையை, ஆற்றலை, நாலரை ஆண்டுகாலம் மிகச்சிறப்பாக செய்த ஆட்சியை நாம் புகழ் பேசுவதற்கு வாய்ப்பாக அந்த இருபத்தி நாலாம் நாள் பிறந்த நாளை தொடர்ந்து கொண்டாடுகிற வாய்ப்பாக, சிறப்பாக கொண்டாடுகிற வாய்ப்பாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த திண்ணை பிரச்சாரத்தில் உங்கள் மூலமாக, கழகங்கள் மூலமாக ஒவ்வொரு வீடு வீடாக, கடை கடையாக நாம் இப்போது நோட்டீஸ் வழங்க இருக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.